ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to JMK vlog. இன்னைக்கு JMK vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கு நானும் மணியும் எங்கே வந்தோம்னா, இன்றைக்கு ஷாப்பிங் வந்தேன் நாங்கள் கொஞ்சம் வேலையா. அப்போ வந்துட்டு லைட்டாக பசி வந்துட்டு அப்போ எங்கே வந்தோம், ஒரு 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 கடைக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து கொஞ்சம் காசு தான் சாப்பிட போகிறோம், ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கிளிநொச்சியில் இருக்குது. கிளிநொச்சியில் கரடி போக்குக்கிட்டே இருக்குது ஒரு பீட்சா கடை. பீட்சா கடை பாருங்க. மணி பசிக்குதோ?
எனக்கு பசி இல்ல.
ம்.
எனக்கு பசி இல்ல, கவலையா இருக்கு.
ஏ.
வீட்டு இருக்கிறாங்கள விட்டுட்டு சாப்பிடணும்னு.
சரி, அவங்களை இன்னொரு நாளைக்கு கூட்டிட்டு வருவோமே, நல்லா இருக்கு. இது இப்போ எங்களுக்கு டவுனுக்கு வந்தது கொஞ்சம் வேலையா. அப்போ லைட்டா
அப்ப கீர்த்திக்கு பசி வந்துட்டு, அப்ப கீர்த்தி கடிச்சு எங்க போவோம்ண்டு. இப்ப எங்களுக்கு மற்ற இடங்கள்ல போய் சாப்பிட அவ்வளவா இல்ல. அப்ப நாங்க என்ன செஞ்சோம், சரி வாங்க பீட்சா ஹட்டுக்கு போவோம்ண்டு பீட்சா ஹட்டுக்கு வந்தாச்சு. ஆர்டரும் கொடுத்தாச்சு. நானும் கீர்த்தியும் அவ்வளவா சாப்பிட மாட்டோம். அப்ப கொஞ்சமா தான் ஆர்டர் கொடுத்தனாங்க. அப்ப வேற இருக்கு.
எங்களுக்கு பிடிச்சதா ஆர்டர் கொடுத்துருக்குறோம், வரட்டும் சாப்பிடுவோம்.
பீட்சா ஹட்டுக்கு வந்தனாங்க. ஆனா எங்களுக்கு பீட்சா பிடிக்காது, அதான் உண்மை கதை. பீட்சா ஹட்ல இருக்க மற்ற தான் நாங்க சாப்பிட போறோம். சாப்பிட்டு சொல்லுவோம் எனக்கு எப்படி இருக்கு, டேஸ்டா இருக்கா, வந்து ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு நாங்க சொல்றோம்.
ம். கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு நாங்கள் அடிக்கடி இங்கே வாரது. ஆனால் எங்களுக்கு தெரிஞ்சு இங்கே சட்டப்படி இருக்கு, நல்ல டேஸ்டாக இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு டொமினோஸ் நிறைய இடத்துல நாங்க சாப்பிட்ருக்கோம்.
அதுக்கு என்ன பேர்?
ஆனா எனக்கு தெரிஞ்ச இங்க டேஸ்ட் கொஞ்சம் கூடன்னு நான் நினைக்கிறேன்.
ம். அதை விட இங்கே கூட வார ஆக்களை நல்ல வடிவா welcome பண்ணுவீனம்.
அவங்களோட welcome இதெல்லாம் நல்லா இருக்கும்.
நாங்கள் அதை எடுக்கல, ஏனண்டா நாங்கள் பசியில நாங்களாவே விருப்பம் வந்து இருந்துட்டோம். ஆனா வெளியால நல்லா காத்தடிக்குது பட்டு என்ன.
நல்லா காத்தடிக்குது.
ஆனா இங்க ஏசி இருக்கு. இந்த கதவை திறந்து விட்டா ஏசிக்கு மேல காத்து இருக்கு.
பாத்தீங்கன்னா நான் இதுல இருக்கேன். ஆனா இந்த கண் என்னமோ அங்கதான் சுத்தி சுத்தி வருகுது. ரம்புட்டான் எந்த கண் என்னமோ அந்த ரம்புட்டான் மேலதான் இருக்கு. கீதி வெளியே ரம்புட்டான் இருக்கு.
பார்த்தா நான் ரம்புட்டானும் சடுகுடுது. யாருக்கெல்லாம் என்னைய பிடிக்குமோ அவையல் ரம்புட்டான் வாங்கி.
யாருக்கு சோடா பிடிக்குமோ அவைகளுக்கு சொல்றேன். சில பேருக்கு கேஸ் வச்சு குடிக்க பிடிக்கும். ஆனா எனக்கு கேஸ் இல்லாம தான் பிடிக்கும். ஏன்னா அதுதான் டப்புன்னு குடிச்சு குடிக்கிறோம், நல்லா இருக்குமல்ல. கேஸோட குடிச்சா அந்த அப்படி வந்து கொண்டே இருக்கும். அப்படி ஊற்றி வச்சுட்டு
சோடா ஏன் குடிக்கிறது? நாங்க சாப்பிடுறது ஜீரணமாகணும்னா சோடா குடிக்கிறது. அப்ப கேஸோட குடிச்சாதான் ஜீரணமாகும். அப்படிதான் எங்க அக்காவுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் அறிவு கூட.
ஆரண்ட காட்ட இயலாது. எங்களுக்கு பின்னுக்கு பொருள்ல இருந்து ஒரு சின்ன பொடியன் வந்திருக்கு. நான் போன பார்த்து கேட்க அவன் என்னைய பார்த்துட்டு இருக்கான்.
பாத்தீங்கன்னா நாங்க ஆர்டர் பண்ணினது வந்துட்டு
இது கூட பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இது வந்து
இங்க பீட்சா ஹட்டில் தான் இருக்கு. ஆனா நிறைய பேர் இது பார்த்துருக்க மாட்டீங்க. கண்டிப்பா இதை ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க.
சாப்பிடுங்கன்னா நான் முதல்ல உங்களுக்கு ஊனி நசிக்க இயலாது. இதை என்ன செய்யணும், மெதுவா. ஆமா, இங்க சீஸ் வேற என்ன எப்படி இருக்கும்? அதுக்கு சோஸ் வச்சு சாப்பிடணும். நல்லா மிரட்டும், அப்பதான் நல்லா இருக்கும் தான்.
உரைப்பா இருக்குன்னா
உள்ளுக்குள்ள அந்த சீஸ் இருக்கு. அது வந்து என்னன்னு சொல்றது, கொச்சி அது போட்டு கூட பைசி பிடிக்கிற ஆட்களுக்கு இது சாப்பிட செம்மையா இருக்கும்.
அம்மா இன்னும் உரைப்பேனா
அதே மாதிரி இப்போ சோஸ் ஊற்றி இருக்கு.
பிக்காம கடிங்க தொட்டு.
சுடு அந்த சீஸ் வெடிச்சு.
இப்போ கீர்த்தி சாப்பிட்டு கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா இடைக்குள்ள வந்து பில்லை கட்டிட்டீங்கன்னா. ஓ, கீர்த்தி தாருங்க அதை கேட்டால் கீர்த்திட்ட 32 பேரும் அப்படியே தெரியும்.
அப்படின்னு இல்லை, இப்போ ஒரு ஆக்கள் நம்மள்ட்ட சிரிச்சு கதைக்கிறேன்னா கண்டிப்பா நாங்க அவரோட சிரிச்சு தான் கதைக்கணும்.
ம்
கதைக்கிறோம் என்னப்பா அப்படிங்க அப்படி கேட்கக்கூடாது. அப்படி கேட்கறது கூடாது. சிரிச்சா சிரிச்சு கேட்கணும். சுடுது. ஹரிசியாவும் சோசோட இனிப்பும் இந்த மாதிரி இருக்கு. இப்போ நீங்க
நீங்க சாப்பிடுங்க, நான் பிடிக்கிறேன்.
ஒரு நாள் வந்து கடிச்சு விட்டேன், சீஸ் தவிரக்கெல்லாம் போச்சு.
பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆர்டர் பண்ண மெட்டதும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மற்றது நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணாங்கன்னா மெட் தான் ஆர்டர் பண்ணினாங்க. கீர்த்தி சுட சுட இருக்கா. அதுக்கு நாங்கள் என்ன இது ஆர்டர் பண்ணாங்கன்னா கொச்சி மைனோஸ் தான் ஆர்டர் பண்ணாங்க. இங்கே இதுக்கு 3 ஃப்ளேவர் மஜோனோஸ் தருவாங்க. ஆனால் எங்களுக்கு கொச்சி தான் பிடிக்கும்.
எப்படி இருக்கு மணி? நல்லா இருக்குல்ல?
நான் இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், நல்லா இருக்கு.
உங்களோட ஆள சாப்பிட்டு காட்டுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இடைக்கிற வீடியோவையும் கட் பண்ணிட்டோம்னா கீர்த்திக்கு பசி ஊறிட்டு இப்போ கீர்த்தி போய் சிக்கன் ஆர்டர் பண்ணிட்டு வந்திருக்கு.
அந்த பின்னைக்கு இருக்கா அண்ணா பார்த்து சிரிக்கிறேன்.
உண்மையாக சொல்லப்போனா கொச்சி தோசை ரொம்ப உரைப்பா இருக்கும்.
என்ன மணி?
உண்மையாவே ஒரு லெவலில் உரைப்பா இருக்கு. எனக்கு உரைப்பு கண்ணெல்லாம் வெடியுது. நான் சிக்கன் சாப்பிட மாட்டேன். ஆனால் இதுக்குள்ள வர சிக்கன் எல்லாம் சாப்பிட்டுருவேன். நல்லா இருக்கும்.
ஆர்டர் பண்ணும்போது தெரியல, பண்ணாப்புல தான் சிக்கன் வருவாங்க.
நெக்ஸ்ட் டைம் மட்டும் வேற முடியும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏன் சிக்கன் சாப்பிட்டுட்டு சாப்பிடல இதுக்குள்ள இருக்க சிக்கன் சாப்பிட்றோம்னா அதை அப்படியே சேர்த்து சாப்பிட்டாதான் அந்த டேஸ்ட் தெரியும். என்ன எப்படிங்க ஏன்டா ரெண்டு கையால் சாப்பிட்ற முடியும்? எனக்கு அவ்வளோ கறி இருக்கு, சிக்கன் அது இதுன்னு நிறைய வச்சிருக்காங்க. அது சாப்பிட வெளியே வருது.
தமிழ்
சுசுன்னு இருக்காங்க.
ஓ
இது டிக்டாக்கை 10 பேர் கதைக்கு கீர்த்தி வெக்கப்படுது.
நம்மளுக்கு பொருள் தான் கூட கதைச்சிருக்கு. வச்சா பெருமை தான் வடிவா இருக்கும். உண்மையுமே வடிவில்லை. சிக்கனை பார்சல் பண்ண
இது என்னது? இது வர லேட்டாக காணாதுன்னு சொல்லி சிக்கன் ஆர்டர் பண்ணிருந்தவா. நான் சொன்னேன், நான் சிக்கன் சாப்பிட மாட்டேன். இவ்வளோ சரி தான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்தவா. இப்போ வயிறு ஃபுல் ஆயிட்டு பார்சல் கொடுக்க போயிட்டா. பார்சல் கொடுத்துட்டீங்களா?
ஏனண்டா கேட்கும்
சொன்னா தானே, சொன்னா தானே.
ட்ரை பண்ணுறேன்.
சாரி.
என்ன பேர் மணி?
Lava with ice cream.
செம்ம டேஸ்ட். எப்படி மணி சாப்பிட்ற? சாப்பிட்டு காட்டுங்க நீங்க.
இது இப்படியே சாப்பிடல. இந்த ஐஸ்கிரீம் மேல லாவாவை ஊற்றிட்டு
அப்படியே வேற லெவலாக இருக்கு.
ஆனா ரெண்டு பேரும் இன்றைக்கு முழுகி போட்டு வந்தேன் நாங்கள். சாப்பிட்டுட்டு வீட்டை போய் அடி வாங்க சரி எல்லாமே வந்து.
அதெல்லாம் கீர்த்தி மிச்சம் வச்சது. சாப்பிட்டு முடிஞ்சு கீர்த்தி சிக்கனை காசு கொடுக்க போயிட்டா. அதை போய் வெயிட் பண்ணுறா. வரட்டும்.
இப்போ பார்த்தா
பார்சல் வந்துட்டு, சிக்கன் பார்சல் வந்துட்டு நாங்களும் வெளிக்கிட்டோம். கீர்த்தி சிக்கன் சாப்பிடுவியா?
வீட்டை போய் சாப்பிட மயக்கண்டா என்ன வயிறு ஃபுல் சாப்பிட முடிஞ்சுது. இன்றைக்கு இவ்வளோ தான் எங்களோட வீடியோ. உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.